ஏழாம் வகுப்பு பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு மூன்றான நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் என்ற அலகுக்கான பார்ட் டூ நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகினுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், தனிமவரிசை அட்டவணை, சோடியம் குளோரைடு, சோடியம் ஹைட்ராக்சைடு, தனிமங்களின் குறியீடு அடங்கிய Chart, மின் அட்டைகள், சுழல் அட்டைகள் மற்றும் இணையவளங்கள். கற்றல் விளைவுகள், L O நம்பர் S எழுநூத்தி ரெண்டு பொருள்கள் மற்றும் உயிரினங்களை வேறுபடுத்துதல், அதாவது தனிமம் சேர்மம் ஆகியவற்றை வேறுபடுத்துதல், அலோகங்கள் மற்றும் சேர்மங்களை வேறுபடுத்துதல். L O நம்பர் S எழுநூத்தி ஐந்து செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், அதாவது திண்ம திரவ வாயுக்கள் மீது ஏற்படக்கூடிய வெப்பத்தின் விளைவை தொடர்புபடுத்துதல். L O நம்பர் S எழுநூத்தி ஏழு வேதிவினைகளுக்கான சொற்சமன்பாடுகளை எழுதுதல். கற்றல் நோக்கங்கள், பொதுவாக பயன்படுத்தக்கூடிய தனிமங்களுடைய குறியீடு மற்றும் அணுக்கட்டு எண்ணை கணக்கிடுதல், இயற்கையில் மனித உடலில் காற்றில் உள்ள தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் ஆகியவற்றை அறிதல், திண்மம் திரவம் மற்றும் வாயுக்கள் ஏற்படக்கூடிய வெப்ப விளைவுகளை பற்றி புரிந்து கொள்ளுதல். பாட அறிமுகம். ஒரு தனிமத்தின் குறியீடு என்பது அத்தனிமத்தினை சுருக்கமாக குறிப்பிடக்கூடிய முறை. இக்குறியீடு அத்தனிமத்தினுடைய ஒரு அணுவினை குறிக்கிறது. இந்த குறியீடுகள் International Union of Pure and Applied Chemistry I U P A சியினால் அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்ற தகவலை கூறி பாட அறிமுகம் செய்தல். படித்தல், தனிமங்களுடைய குறியீடு, அணுக்கட்டு எண்ணை கணக்கிடுதல், இயற்கையில் மனித உடலில் காற்றில் உள்ள தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள், திண்மம் திரவம் வாயுக்கள் இருக்கக்கூடிய வெப்ப விளைவு போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலை கலைச்சொற்களை அறியச் செய்தல். மன வரைபடம், தனிமங்களுடைய குறியீடு அது டால்டன் பெர்சிலியஸ் என பிரித்து அதன் அடிப்படையில் ஒற்றை எழுத்துல எப்படி, இரட்டை எழுத்துல எப்படி, லத்தீனுடைய பெயரில் எப்படியெல்லாம் தனிமங்களுடைய குறியீடுகள் இருக்கிறது என்பதை பற்றி ஒரு மனவரைபடம் வேண்டும். தொகுத்தல் வழங்குதலும், மனவரைபடத்திற்குரிய விவரங்களை மாணவ குழுக்கு தொகுத்து வழங்கச் செய்தல், டால்டனால் முன்மொழியப்பட்ட சில தனிமங்களுடைய குறியீடுகளை வரைந்து விளக்குதல், தனிமங்களின் குறியீட்டை எழுதும் போது பின்பற்றக்கூடிய விதிமுறைகளை வரிசைப்படுத்துதல், சில தனிமங்களுடைய அணுக்கட்டு எண்களை பட்டியலிடுதல், திண்மம் திரவம் வாயுக்களுடைய வெப்ப விளைவுகளை தொகுத்தல், இயற்கையில் மனித உடலில் காற்றில் உள்ள தனிமங்கள் மற்றும் சேர்மங்களை பட்டியலிடுதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். செயல்பாடு ஒன்று, ஒற்றை இரட்டை எழுத்துக்களில் குறிப்பிடப்படுகின்ற சில தனிமங்களின் குறியீடுகளை எழுத வைத்தல். செயல்பாடு இரண்டு, பொதுவான சேர்மங்களும் அதன் வேதியியல் வாய்ப்பாடும் அடங்கிய பொருத்தட்டைகளை பொருத்தச் செய்தல். செயல்பாடு மூன்று, தனிமம் மற்றும் சேர்மங்களுடைய அணுக்கட்டு எண்ணை கணக்கிடுதல். மதிப்பீட்டு வினாக்கள். ஐயுபிஎஸ்னுடைய விரிவாக்கம் என்ன, தங்கத்தினுடைய குறியீடு என்ன, நீரினுடைய அணுக்கட்டு எண் என்ன. தங்கத்தினுடைய குறியீடு கோல்டு என்பது ஜி தானே இருக்க வேண்டும், ஏன் ஏயு என இருக்கிறது என்பதை பற்றியும் மாணவர்களிடம் வினா எழுப்புதல் வேண்டும். குறைதீர் கற்றல், மணற்கேணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் மாணவ குழுக்களை பார்க்க செய்து செய்ய செய்தோம் பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். எழுதுதல், பாடநூலில் உள்ள வினாக்களையும் உயர் சிந்தனை வினாக்களுக்கான விடைகளையும் மாணவர்களை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி எஃப்ஏஏ ஏ கீழ்கண்ட தனிமங்களுடைய குறியீடுகளை நிரப்பி வரச் செய்தல். தங்கம், வெள்ளி, தாமிரம். எஃப்ஏஏ இரண்டாவது செயல் தொடர்பணி கீழ்கண்ட தனிமம் மற்றும் சேர்மங்களுடைய அணுக்கட்டு எண்களை எழுதி வரச் செய்தல். குளோரின் என்ஏ, பொட்டாசியம் நீர், சோடியம் குளோரைடு, கால்சியம். அடுத்து அழகான நான்காவது அலகுக்கான நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.